பாராட்டெல்லாம் சீக்கிரம் மறந்து போயிடும், ஆனால் அவமானம் மட்டும் மனசில் அப்படியே பதிஞ்சு போயிருமா. சைக்காலஜி படி இது ப்ரூவ் ஆயிருக்கு. ஒரு கடுமையான அவமதிப்பு வருஷங்கள் கடந்தும் கூட மனசில் நீடிச்சு நிற்குங்க. ஆனால் ஒரு பாராட்டு ஒரு சில வாரங்களுக்குள்ள மங்கி போயிருமா மனசில். நான் இதை சொல்லலைங்க, மனநல நிபுணர்களே சொல்லியிருக்காங்க. இது மனித மூளையுடைய பாதுகாப்பு செயல்முறையோட ஒத்து போகுதான், அது கூட தொடர்போடதுன்னு சொல்கிறாங்க. இது இங்கிலீஷில் சொல்லணும்னா சர்வைவல் மெக்கானிசம்னு சொல்லுவாங்க. ஆபத்தான சூழ்நிலைகளில் தன்னை காக்கிறதுக்காக எதிர்மறை அனுபவங்களை ரொம்ப ஆழமாக நினைவில் வச்சுக்கக்கூடிய ஒரு விதமான இயற்கையான நடைமுறை அப்படின்னு சொல்லப்படுது இதை. ஸோ இதற்கு பேர் தான் சர்வைவல் மெக்கானிசம். உங்களுக்கு ஆழமாக பதிஞ்சிருக்கிற ஒரு நெகட்டிவான விஷயத்தை திரும்ப திரும்ப நினைக்கும் போது அது உந்து சக்தியாக மாறி இன்னும் இன்னும் நம்ம நிறைய கற்றுக்கணும், இன்னும் நம்ம முன்னேறி போகணும் அப்படிங்கிற மாதிரியான முன்னெடுப்புகளை நம்ம மனசு வந்து நமக்கு அனுப்பிக்கிட்டே இருக்குமா. அதற்காகத்தான் இப்படி ஒரு இயற்கையான மெக்கானிசம் நம்மளுடைய உடம்புல செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நீங்கள் யாராவது இதை ஃபீல் பண்ணியிருக்கீங்களா மக்களே? பாராட்டுகள் சீக்கிரமாகவே மறைஞ்சு போயிடும், அவமானம் மட்டும் ரொம்ப வருஷமாக பதிஞ்சு போயிடும் மனசில். உங்களுக்கு இந்த அனுபவம் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.